இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் கூட விரிசல் எதுவுமே இல்லாமல் நல்லா சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இந்த கொழுக்கட்டை மாவு பார்த்திங்கன்னா முன்னாடியே அரிசியை ஊற வச்சு அதை காய வச்சு அரைச்சி பதப்படுத்தணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. உடனே ஊற வச்சு உடனே அதை அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். செய்முறை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா சாதத்துக்குன்னு இருக்க பச்சரிசியை விட நல்லா மாவு பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு அரிசி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசியை விட இந்த அரிசியில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாவு வந்து கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். இப்போ அரிசியை வந்து மூணு தடவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட நல்லா தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த அரிசியை நம்ம காய வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுங்க. இதை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு உடனே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஊற வச்ச அரிசியை நல்லா காய வச்சு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி பதப்படுத்த டைம் இல்லாதவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட குருணையோ கொரகொரப்போ இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கனமான ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டை மாவை வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்தளவுக்கு மாவு சீக்கிரமாக வெந்து வந்துடும். தண்ணி அதிகமாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த தண்ணி வற்றி அது வெந்து வரதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அடியில் இருக்க மாவு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா மாவுமே நல்லா வெந்து வந்துடும். நல்லா இது செய்து முடிக்கிற வரைக்கும் கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். மாவு நல்லா வெந்ததும் பார்த்திங்கன்னா அந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாது, எல்லாமே வந்துட்டு தனியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுமே நல்லா வெந்துடுச்சு. நல்லா வந்துட்டு அந்த கடாயில் ஒட்டாமல் வருது. இந்த அளவுக்கு வந்தால் போதும். உடனே வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இதே கடாயில் விட்டிங்கன்னா அந்த ஹீட்டில் மாவு ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ இதை வந்துட்டு வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் சூடாக ஆறட்டும். ரொம்ப சூடாக இருக்கும்போது பிசைய முடியாது. ஓரளவுக்கு இளஞ்சூடு வந்த பின்னாடி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு எல்லாமே பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இந்த மாவு நல்லா வெந்திருக்கனால கொழுக்கட்டையில் விரிசல் எதுவுமே வராது. அதே சமயம் அந்த கொழுக்கட்டையும் வந்து எத்தனை மணி நேரம் ஆனாலும் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும், மூடி வச்சுடுங்க. பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ஒரு பேனில் சேர்த்துக்கிறேன். இது கூட கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்றதுக்கு தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க.
இந்த வெல்லத்துக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இனிப்பு வேணுமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த வெல்லத்தை வேறு ஒரு கடாயில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பூரணம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை வெல்லத்தோடு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் இந்த வெள்ளை கரைசலில் இந்த தேங்காவை நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் வந்துட்டு வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. முன்னை விட தண்ணியும் கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக அரை கப் அவல் வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். இந்த அவல் பாருங்கள் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை இல்லை வேர்க்கடலை இதெல்லாம் கூட அரைச்சி சேர்க்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அவல் சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு வந்து அந்த ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்கு தான், அதனால் நிறையா சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ட்ரையாக வந்துடும். அவ்வளோதான், பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்து கொழுக்கட்டை தட்டுறதுக்கு ஒரு கவர் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக வந்துட்டு நெய் இல்லைனா எண்ணெய் தடவி இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா வாழை இலை கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த கொழுக்கட்டை மாவில் இருந்துட்டு இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் அளவுக்கு எடுத்தால் போதும். இதை வந்துட்டு இந்த கவரில் வச்சுட்டு நல்லா ஃப்ளாட்டாக தட்டி எடுத்துக்கலாம். இதை ஈஸியாக தட்டுறதுக்கு இந்த கவரை ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க ஒரு பிளேட் இல்லைனா வந்துட்டு ஒரு கப் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை வந்துட்டு நீங்கள் கையிலே தட்டி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மாவு தட்டி எடுத்தாச்சு. நடுவில் நம்ம ரெடி பண்ண அந்த பூரணம் வச்சுட்டு இதை வந்துட்டு எல்லா பக்கமும் நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பழக்கம் இருக்கவங்க இந்த மாதிரி கவர் எதுவுமே வைக்காமல் கையிலே வந்துட்டு மாவை நல்லா விரித்து விட்டு பூரணம் வச்சு மடித்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். புதுசாக செய்கிறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசல் எதுவுமே இல்லாமல் ஓரத்தில் கொஞ்சம் கூட வெளியில் வராமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு வேக வைக்கிற பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு அச்சில் வச்சு செய்கிறதுக்காக முன்ன மாதிரியே ஒரு கொழுக்கட்டைக்கான மாவு வந்து தட்டி எடுத்திருக்கேன். இதை வந்து அச்சில் வச்சுட்டு இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ண அந்த பூரணம் வச்சுட்டு இதை வந்து நல்லா மூடி எல்லா பக்கமும் நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த அச்சில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அந்த மாதிரி எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி வச்சா தான் நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும். அதனால் மாவு வைக்கிறதுக்கு முன்னே எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கொழுக்கட்டையும் சூப்பராக வந்துடுச்சு. அந்த மோல்டில் கொடுத்துருக்க இம்ப்ரெஷன்லாம் இதில் இருக்கனால பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிசைனாக நல்லாயிருக்கு. அடுத்து வந்து Modagam ஷேப்பில் இருக்க அந்த மோல்டு எடுத்திருக்கேன். இதுலேயுமே வந்துட்டு முன்னாடியே நெய் தடவி தான் வச்சுருந்தேன். மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளே வச்சு எல்லா பக்கமும் மாவை வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண அந்த பூரணத்தை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
நல்லா ஃபில் பண்ண பிறகு திரும்பவும் கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா ஃப்ளாட்டாக வந்து இந்த மாதிரி தட்டிட்டு மேலே வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணிவிடுங்க. சைடில் கேப் எதுவுமே இல்லாமல் நல்லா சீல் பண்ண பிறகு எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா மோதக ஷேப்பில் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் இந்த ஷேப்பில் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. எல்லா கொழுக்கட்டை மாவையும் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம ரெடி பண்ண பிளேட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சு இதை வேக வச்சுக்கலாம். இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட விரிசல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.